உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு எட்டு மணிக்கு.
திருப்பதியில் லட்டுவில் விலங்கு கொழுப்பு கலந்திருப்பதாக எழுந்த சர்ச்சையை அடுத்து ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் பதினோரு நாள் விரதத்தை தொடங்கியுள்ளார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்கிட கேட்கலாம். சரவணன், வணக்கம். தற்போது ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த பதினோரு நாள் விரதம் எந்த மாதிரியான விரதம்? அவர் எப்போது திருப்பதி கோவிலுக்கு செல்லவிருக்கிறார்? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆந்திர மாநிலம் குண்டூரில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வர, அதாவது தசவதர வெங்கடேஸ்வர சுவாமி கோவிலில் வந்து இன்று காலை வந்து துணை முதல்வரான பவன் கல்யாண் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு அங்கு நடைபெற்ற பூஜையில் கலந்து கொண்டார். பிறகு பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி அளிக்கையில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வந்து லட்டு லட்டு தயாரிக்கும் முறையில் வந்து முறைகேடு நடந்துள்ளதாகவும் அதில் கலப்படம் கலந்து மாமிச கொழுப்பு மற்றும் மீன் எண்ணெய் கலந்திருப்பது மிகவும் வருத்தம் அளிப்பதாகவும் இதற்காக வந்து பரிகாரமாக பிராயசித்த தீட்சை என்ற பெயரில் வந்து பதினோரு நாள் விரதம் இருக்க போவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் வந்து இந்த விரதத்தின் கடைசி நாளான ஒன்றாம் தேதி இரண்டாம் அக்டோபர் ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி அன்று திருப்பதி வந்து சுவாமி தரிசனம் செய்ய உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து இந்த தீட்சையானது தொடர்ந்து அங்கேயே மேற்கொள்வாரா இல்லை தலைமை அலுவலகத்தில் இருந்து அவர் தீட்சையில் மேற்கொள்வாரா என்ற போன்ற கோணங்களில் கேள்விகள் எழுப்பப்பட்டன. தொடர்ந்து அவர் தீட்சையில் இருக்கும் இருப்பார் என்று தெரிய வந்துள்ளது. மேலும் லட்டு லட்டு அதாவது முறைகேடுகள் குறித்து உடனடியாக அதாவது விசாரணை நடத்தப்படும், விசாரணை நடத்தப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என தெரிவித்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு எட்டு மணிக்கு.